இதற்கு முதலமைச்சர் அவர்கள் வந்து சட்டசபையில் ஆவேசமா பேசினார் நான் பதவியில் இருக்கிற வரைக்கும் டங்ஸ்டன் சுரங்கம் தொடங்க விடமாட்டோம் என்று சொன்ன முதலமைச்சர் ஏன் என்எல்சி சுரங்கம் தொடங்குவதற்கு விரிவாக்கம் செய்வதற்கு நீங்க ஏன் எதிர்க்கல நான் கேக்குறேன் சமீபத்தில் முதலமைச்சர் சட்டமன்றத்துக்குள்ள இந்த டங்ஸ்டன் சுரங்கம் மேலூர் மதுரை மேலூர் அருகில் உள்ள அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் சுரங்கம் தொடங்குவதற்கு அங்கே கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு ஏக்கர் பரப்பளவுல வந்து அதை எடுத்து கையகப்படுத்தி மத்திய அரசு அதுல வந்து டங்ஸ்டன் சுரங்கம் தொடங்குவதற்கு ஏலம் விட்டு இருக்கிறாங்க பத்து மாதம் அமைதியா இருந்த திமுக அரசு இன்று அங்க மக்கள் எல்லாம் போராட்டம் எங்களை போன்ற அரசியல் கட்சிகள் கேள்வி கேட்ட உடனே இன்னைக்கு அப்படியே உள்டவாயி நாங்களே இதை எதிர்க்கிறோம் நாங்க வந்து அதை தொடக்கத்துல எதிர்க்கிறோம் சும்மா பொய் அதெல்லாம் இந்த டங்ஸ்டன் சுரங்கம் யார் தொடங்க போறாங்க தெரியுமா தூத்துக்குடியை அழித்த ஸ்டெர்லைட் நிறுவனம் அவர்கள் தான் தொடங்க போறாங்க அப்போ நீங்க புரிஞ்சிப்பீங்க தமிழ்நாடு மக்கள் புரிஞ்சுக்கிப்பீங்க ஸ்டெர்லைட்டு வேதாந்தா தூத்துக்குடி திமுக அரசு அப்படின்னா நீங்க இந்த கனெக்ஷன்லாம் நீங்க பாத்துப்பீங்க ஏழு விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் போட்டு ஆட்சி இந்த கொடுங்கோல் ஆட்சி தான் எந்த ஆட்சியும் குண்டர் சட்டத்துல யாருமே போடல ஆனா இப்போ இருக்க நடக்கின்ற திராவிட மாடல் கொடுங்கோல் ஆட்சி விவசாயிகளுக்கு எதிரான ஆட்சி ஏழு உழவர்களை குண்டர் சட்டத்தில் போட்டாங்க அவர்கள் போராடி மீட்டு தந்தது நாங்க தான் அவர்க்கிய தமிழ்நாடு உழவர் பேர் இயக்கத்தின் சார்பில் வருகின்ற டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை மாலை நான்கு மணி அளவில் திருவண்ணாமலை நகரத்தில் மிகப்பெரிய உழவர் மாநாட்டை நடத்திருக்கின்றது இந்த மாநாட்டின் சார்பில் அதுக்கேற்ப ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்ற எங்கள் கட்சி மற்றும் எங்கள் உழவர் பேர் இயக்கத்தின் நிர்வாகிகளை சந்தித்து மாநாடு திடலை பார்வையிட வருகை தடுக்கின்றேன் மாநாட்டினுடைய ஏற்பாடுகள் எல்லாம் நன்றாக செய்து கொண்டிருக்கின்றன இங்கே பல லட்சக்கணக்கான உழவர்கள் கூட இருக்கின்றார்கள் தமிழ்நாடு முழுவதும் உழவர்கள் இளைஞர்கள் எல்லாம் இங்கே வருகை தரப்படுகின்றார்கள் எங்களுடைய முக்கியமான கோரிக்கைகள் உழவர்கள் எங்களுடைய கடவுளாக நாங்கள் பார்க்கின்றோம் அவர்கள் மிக மோசமான சூழலு அவர்களுக்கு நடத்தியிருக்கின்றோம் இது போன்ற ஒரு மாநாடு தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சியும் நடத்தவில்லை நடத்த போவதும் கிடையாது காரணம் எங்களுக்கு உழவர்கள் என்றால் மீண்டும் சொல்கின்றேன் உழவர்கள் எங்களுடைய கடவுள் எங்களுடைய முக்கியமான கோரிக்கைகள் இப்போ அதில் அதாவது குறைந்தபட்ச ஆதரவு விலை மினிமம் சப்போர்ட் பிரைஸ் என்பது நெல்லுக்கு ஒரு குவிண்டால் நெல்லுக்கு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் நீண்ட காலமாக நாங்கள் கேட்கின்றோம் அதே போன்று கரும்பு ஒரு டன்னுக்கு குறைந்தது ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கை அதே போன்று உழவர்களுடைய அத்துணை விளைச்சல்களுக்கும் விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் குறைந்தபட்ச விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் அதாவது அது வந்து பயிரா இருந்தாலும் சரி பூக்களா இருந்தாலும் சரி கனிகளா இருந்தாலும் சரி காய்கறி இருந்தாலும் சரி அத்தனைக்கும் சப்போர்ட் ப்ரைஸ் நிர்ணயம் செய்யணும் இது மத்திய அரசு மாநில அரசு இணைந்து செயல்படுத்த வேண்டும் இன்னைக்கு எத்தனையோ உழவர்கள் வந்து தூக்கு கயிறுல தொங்கிட்டு இருக்கிறாங்க சுயமரியாதை இல்லாத ஒரு சூழல் அவர்களுக்கு இருக்கிறது சுயமரியாதையுடன் வாழ முடியாத ஒரு சூழல் தமிழ்நாட்டில் நிலைமை கொண்டிருக்கிறது முதலமைச்சருக்கோ இங்க இருக்கின்ற திராவிட மாடல் அரசுக்கோ உழவர்களுடைய கஷ்டங்களை புரிய புரிதல் கிடையாது எத்தனையோ தீர்க்கலாம் ஒவ்வொரு தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்கிறது இந்த முப்பத்தெட்டு மாவட்டத்திலே சிறப்பு வேளாண் பொருளாதார மண்டலங்கள் ஸ்பெஷல் ஆக்ரோ எக்கனாமிக் ஜோன் அங்கே உருவாக்க வேண்டும் உழவர்கள் விளைச்ச அவருடைய விளைச்சல் பயிர்கள் எல்லாம் அங்கேயே வந்து விலை மதிப்பு கூட்டுறது மதிப்பு கூட்டுறது அதையெல்லாம் செய்து அவர்களுக்கு நல்ல விளைச்சல் விலையை கொடுக்க ஒரு சூழலை உருவாக்கலாம் எவ்வளவு செய்யலாம் இது மேற்கத்திய நாடுகள் அல்ல ஐரோப்பிய நாடுகள் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் எல்லாம் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள் அது நம்ம ஊர்ல செய்யலாம் இது போன்ற கோரிக்கைகள் அதே போன்று நீர் பாச திட்டங்கள் எத்தனையோ நிலுவையில் இருக்கிறது காவிரி குண்டா திட்டம் சேலம் மேட்டூர் உபரி நீர் திட்டம் தருமபுரி காவிரி உபரி திட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வடதலா திட்டம் இருக்கிறது இங்கே தரு நம்முடைய திருவண்ணாமலை மாவட்டத்தில் நந்தன் கால்வாய் திட்டம் இந்த நந்தன் கால்வாய் திட்டம் கடந்த ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக கேட்டு வந்துட்டு இருக்கோம் இருக்கிறோம் ஒவ்வொரு முதலமைச்சரும் வந்து நாங்கள் நந்தன் கால்வாய் நிறைவேற்றுவோம் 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 சொல்லி சொல்லி எங்க காதெல்லாம் புளிச்சு போச்சு அழிச்சு போச்சு கேட்கறதுக்கு இன்னும் செயல்படுத்தலை இது சாதாரண ஒரு திட்டம் அது மனசு வரல உங்களுக்கு அதே போன்ற இது போன்ற நிலுவையில் இருக்கிறது அது மட்டும் இல்லாமல் விளைநிலங்களை தமிழக அரசு அதை ஆக்கிரமிப்பு செய்து ஆக்கிரமிப்பு சொல்ல முடியும் வலுக்கட்டாயமாக ஆக்கிரமிப்பு செய்து இது பெரும் முதலாளிகளுக்கு கொடுத்து தானமாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் இது நேரடியாகவும் கொடுக்கிறார்கள் மறைமுகமாக மறைமுகமாக கொடுக்கிறாங்க இப்போ பாத்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் அறிவுசார் நகர் இன்டெலெக்சுவல் சிட்டி என்று ஆயிரத்தி இரநூறு ஏக்கர் அது முப்போகம் விளைகின்ற பூமி அது அது அபகரிச்சு அதாவது விவசாயிகளோட அபகரிச்சு அதிகாரத்தை வைத்து அதை வந்து பெரும் பெரும் முதலாளிகளுக்கு தாரவாத்துக்கிறாங்க ஏன் இப்போ இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் செய்யாரில் அங்கே இருக்கிற சிப்கார்டு விரிவாக்குவோம் மூவாயிரத்தி ஐநூறு ஏக்கர் முப்போகம் விளைகிறது அங்க அதுல பாத்தீங்கன்னா ஏழு விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் போட்டு போட்ட ஆட்சி இந்த கொடுங்கோல் ஆட்சி தான் இது வரைக்கும் இந்தியாவில இல்ல எந்த ஆட்சியும் உழவர்களை குண்டர் சட்டத்துல யாருமே போடல ஆனா இப்போ இருக்க நடக்கின்ற திராவிட மாடல் கொடுங்கோல் ஆட்சி விவசாயிகளுக்கு எதிரான ஆட்சி ஏழு உழவர்களை குண்டர் சட்டத்துல போட்டாங்க அவர்கள போராடி மீட்டு தந்தது நாங்க தான் மருத்துவ ஐயா எங்க பேரியக்கும் காட்டாளி ஏன்னா எங்கள் கட்சி கிட்டத்தட்ட தொண்ணூறு விழுக்காடு உழவர்கள் தான் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூன்று விழுக்காடு உழவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் ஆனால் அவருடைய வாழ்க்கை நிலைமை மிக மோசமாக படுமோசமாக இருக்கிறது இதையெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும் தான் இது போன்ற கோரிக்கைகளை வைத்து நாங்கள் இது போன்ற மாநாடுகள் நடத்தி இருக்கின்றோம் மாநாடுகள் இதுவரை நிறுத்த போறது கிடையாது ஆனா இதுல நாங்க தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து விவசாய சங்கங்கள் வாங்க இதுல பங்கேற்றுங்க ஏன்னா இதுக்கு முன்பு நம்முடைய நம்மாழ்வார் போன்றவர்கள் வாழ்ந்த மண் இந்த மண் நாராயணசாமி நாயுடு அவர்கள் வாழ்ந்த மண் இந்த மண் வந்து விவசாயிகள் ஒட்டுமொத்தமாக ஒன்றாக இணைந்த காரணத்தால் தான் விவசாயிகளுடைய கோரிக்கையை நிறைவேற்றி அந்த காலத்து அரசு இன்னைக்கு அங்க அங்கே பிரிஞ்சு அவங்க அந்த கட்சி இந்த கட்சி இவங்க சாய அந்த எல்லாம் பிரிஞ்சிருக்கிற காரணத்தால் தான் இப்போ இவங்க அரசு எந்த அரசு வந்தாலும் விவசாயிகளுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் விவசாயிகளுடைய இடத்தை பிடிக்கிறாங்க விவசாயிகளுக்கு விளைச்சலுக்கு விலை நிர்ணயம் கிடையாது வாழ்வாதாரத்து கிடையாது விவசாயிகளுடைய வாரிசுகளுக்கு எந்த நிலையும் இல்லை எந்த ஒரு ஒரு எதிர்காலமும் இல்லாத ஒரு சூழலை உருவாக்கிட்டு இருக்காங்க அதனால் இதெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே நாங்கள் இது இங்கே திருவண்ணாமலை நகரத்தில் நாங்கள் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி மிகப்பெரிய அளவில் ஒரு விவசாயிகள் உழவர்கள் மாநாட்டை நடத்திருக்கின்றோம்

ஏன்னா இது போன்ற எந்த ஒரு கட்சியும் நடத்தல இது கட்சி சார்பில் கூட கிடையாது உழவர் பேர் இயக்கம் என்று எங்களுடைய மருத்துவர் ஐயாஃபுல்லும் தொடங்கிய ஒரு பேர் இயக்கம் அது இது சம்பந்தமா இதற்கு முன்பு பல போராட்டங்களை நடத்தி நாங்கள் பல வெற்றிகளை நாங்கள் கண்டிருக்கோம் இப்போ ஒரு குறிப்பாக வந்து காவிரி டெல்டா பகுதியை பாதுகாப்பு வேளாண் மண்டலமாக அறிவிக்கணும்னு கோரிக்கை பல கோரிக்கையில் உழவர் பேர் இயக்கம் பல போராட்டம் நடத்தி இருக்கிறது இது போன்ற வந்து நெல் கொள்முதல் நிலையங்கள் அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அது அப்புறம் கிடங்குகள் பாதுகாப்பு கிடங்குகள்லாம் இன்னும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும் பல போராட்டங்கள்லாம் செய்து அப்புறம் கரும்புக்கு நிலுவைத் தொகை கொடுக்காத அங்கே பல தொழிற்சாலைகள்லாம் கரும்பு தொழிற்சாலலாம் இருக்குது அதில் அங்கே போராட்டம் நடத்தி இப்போ வெற்றி பெற்று இருக்கிறோம் இதெல்லாம் இருக்குது அதனால இது ஒட்டுமொத்த விவசாய கோரிக்கைகளை முன்வைக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு மற்ற இந்த நேரத்தில் மற்ற கட்சிகள் எல்லாம் வந்து விளம்பர அரசியல் பண்ணிட்டு இருக்கின்ற காலத்தில் நாங்க மக்களுடைய பிரச்சனைகளை நாங்க கண்டறிந்து விவசாயிகளுடைய விவசாயத்தை பத்தி யாருமே உதட்ட உதட்டளவுல பேசிட்டு எந்த கட்சியும் செயல்பட விவசாயிகளுக்கு எந்த ஒரு நலத்திட்டமும் வெற்றி அறிவிப்பு கூட இல்ல விவசாயத்துக்கு ஒரு அறிவிப்பு முழுமையான அறிவிப்பு எதுவுமே வரல உங்களுக்கு விவசாயம் பெருக அரசு ஒன்றிய அரசு வந்து வந்து கேள்வி செயல்படு திருநெல்வேலி தென்காசி கன்னியாகுமரி அங்கே வந்து வெள்ளம் வந்ததுன்னா அங்க இருக்கிற மக்களுக்கு ஒரு வீட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க நிவாரணமா சென்னையில வெள்ளம் வந்ததுன்னா ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க ஒரு குடும்பத்துக்கு அது என்ன வட மாவட்டத்தில் குறிப்பாக கடலூர் விழுப்புரம் திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சி கிருஷ்ணகிரி தருமபுரிக்கு அது ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க என்ன பாரபட்சம் அது சென்னைக்கு ஒரு நீதி கடலூருக்கு ஒரு நீதி திருவண்ணாமலைக்கு ஒரு நீதியா சென்னையில மக்கள் எல்லாம் அங்க என்ன புண்ணியம் பண்ணிருக்கவங்களா இல்ல திருவண்ணாமலையில இருக்கிறவங்க பாவம் பண்ணிருக்கவங்களா அங்க ஆறாயிரம் ரூபாய் இங்க ரெண்டாயிரம் ரூபாய் என்ன அது அப்ப உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க அது என்ன என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வன்மமான செயலை நான் பாக்குறேன் நான் எல்லாத்துக்கும் சமமான ரெண்டாயிரம் ரூபாய் ப்ளீச்சிங் பவுடருக்கே ஆகாது அவ்வளவு வீட்டை சுத்தப்படுத்தி பண்ண முடியும் செய்ய முடியல அதுல அது மட்டும் இல்ல இன்னொன்னு பாத்தீங்கன்னா சமீபத்துல முதலமைச்சர் சட்டமன்றத்துக்குள்ள இந்த டங்ஸ்டன் சுரங்கம் மேலூர் மதுரை மேலூர் அருகில் உள்ள அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் சுரங்கம் தொடங்குவதற்கு அங்க கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் வந்து அதை எடுத்து கையகப்படுத்தி மத்திய அரசு அதுல வந்து தொடங்குவதற்கு ஏலம் விட்டு இருக்கிறாங்க பத்து மாதம் அமைதியா இருந்த திமுக அரசு இன்று அங்க மக்கள் எல்லாம் போராட்டம் எங்களை போன்ற அரசியல் கட்சிகள்லாம் கேள்வி கேட்ட உடனே இன்னைக்கு அப்படியே உள்டவாகி நாங்களே இதை எதிர்க்கிறோம் நாங்கள் வந்து அதை தொடக்கத்துல எதிர்த்து சும்மா பொய் அதெல்லாம் இந்த டங்ஸ்டன் சுரங்கம் யாரு தொடங்க போறாங்க தெரியுமா தூத்துக்குடியை அடித்த ஸ்டெர்லைட் நிறுவனம் அவங்க தான் தொடங்க போறாங்க அப்ப நீங்க புரிஞ்சுப்பீங்க தமிழ்நாடு மக்கள் புரிஞ்சுப்பீங்க ஸ்டெர்லைட் வேதாந்தா தூத்துக்குடி திமுக அரசு இந்த அப்படின்னு பாத்துப்பீங்க இதனாலதான் ஆர்வமா தங்ஷன் சொன்ன உடனே ஏன்னா அதெல்லாம் வந்து விவசாய நலம் நம்முடைய கடந்த கால பாரம்பரியம் கலாச்சாரம் எல்லாமே அங்க அடையாளங்கள் அங்க அவ்வளவு இருக்கு அந்த பகுதியில் இருக்குங்க இதெல்லாம் அழிச்சிட்டு யாருக்கு ஸ்டெர்லைட் நிறுவனத்துக்கு தாரவாத்து பாட்டாளிமல் கட்சி அங்கே டங்ஸ்டன் சுரங்கம் வருவதற்கு ஒரு பொழுதும் அனுமதி நாங்க கொடுக்கிறதுக்கு அத்தனை மிகப்பெரிய எதிர்ப்பு நாங்கள் கடுமையா போராட்டங்கள் நாங்கள் நாங்கள் செய்வோம் செய்ய திட்டமிட்டு இருக்கிறோம் அதே வேலையில அதே வேளையில இதற்கு முதலமைச்சர் அவர்கள் வந்து சட்டசபையில் ஆவேசமா பேசினார் நான் பதவியில் இருக்கிற வரைக்கும் டங்ஸ்டன் சுரங்கம் தொடங்க விட மாட்டோம் என்று சொன்ன முதலமைச்சர் ஏன் என்எல்சி சுரங்கம் தொடங்குவதற்கு விரிவாக்கம் செய்வதற்கு நீங்க ஏன் எதிர்க்கல நான் கேட்கிறேன் மதுரைக்கு ஒரு நியாயம் கடலூருக்கு ஒரு நியாயமா என்எல்சி நிறுவனம் கடலூர்ல அதாவது முப்போகும் விலைகின்ற விவசாய நிலம் ஏற்கனவே ஐம்பதாயிரம் ஏக்கர் அழிச்சிட்டாங்க இன்னும் ஐம்பதாயிரம் ஏக்கர் நிலத்தை அழிக்கிறதுக்கு துடிச்சிட்டு இருக்கிறாங்க அதற்கு திமுக அரசு திராவிட மாடல் திமுக அரசு முழு ஆதரவு கொடுத்து அத நிலத்தை அழிக்கிறதுக்கு திட்டமிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அப்ப முதலமைச்சர் ஏன் கடலூர் மாவட்ட மக்கள் மக்களா இல்லையா இல்ல கடலூர் மாவட்டத்தில் உள்ள நிலம் விவசாய நிலம் அது நிலமா இல்லையா அங்க விவசாயிகளே இல்லையா இதுவும் தானே நிலக்கரி சுரங்கம் டங்ஸ்டன் சோரங்க நீங்க எதிர்க்கிறது முதலமைச்சர் இந்த நிலக்கரி சோரத்தை எதிர்க்கணும் நீங்க என்ன ஒரு பாரபட்சம் அப்ப அதுல இதுல தெரியுது முதலமைச்சருடைய வேடம் இரட்டை வேடம் தெரியுது நாடகம் நடிச்சிட்டு இருக்கிறாங்க இவங்க எல்லாம் எவ்வளவு பெரிய அழிவு இதுங்க விவசாய நிலம் முக்போகம் விளைகிற நிலம் பொன்னான நிலம் அது இல்லாம டெல்டா பகுதி அது காவிரி டெல்டா பகுதி அது அதை அழிக்கிறது துடிச்சிட்டு நாங்க எவ்வளவு போராட்டம் பண்ணோம் அப்பெல்லாம் ஒட்டுமொத்தமா அந்த மக்களை விரட்டி அங்க இருக்க விவசாய நிலத்தை அந்த நெல்லு விளைகிற பயிரெல்லாம் மிஷின் எல்லாம் புக்லைன் வச்சு அழிச்சதெல்லாம் காட்சியெல்லாம் எல்லாம் பார்த்தோம் முதலமைச்சருக்கும் விவசாயத்துக்கும் எந்த சம்பந்தமே கிடையாது அவர் சொல்ற அந்த முதலை கண்ணீர் எல்லாம் டங்ஸ்டன் சுரங்க இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை நான் இருக்கிற வரைக்கும் நான் விட மாட்டேன்னா அதே நிலைப்பாடு நீங்க என்எல்சி எடுங்க என்எல்சி கடலூர் மாவட்டத்தில் உள்ள விவசாயிகளுக்கு மயிலாடுதுறை மாவட்டத்தில் விவசாயிகள் இவங்கெல்லாம் அரியலூர் மாவட்டத்தில் விவசாயிகள் எல்லாமே பாதிப்பு அதனால இதை முதலமைச்சர் என்னென்ன நிலக்கரி சுரங்கத்தை விரிவாக்கத்துக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் விவசாய நிலத்தை நாங்கள் பாதுகாப்போம் இந்த நிலம் வருங்கால சந்ததியினருக்கு சோறு கொடுத்துட்டே இருக்கும் உணவு கொடுத்துட்டே இருக்கணும் அந்த நோக்கத்துக்காக நாங்கள் இந்த நிலத்தை பாதுகாப்போம் முதலமைச்சர் அறிவிக்கணும் அடுத்தது சமீபத்தில் சட்டசபை இரண்டு நாள் சட்டசபை அதாவது திமுக ஆட்சி வருவதற்கு முன்பாக பல வாக்குறுதிகள் கொடுத்தார்கள் அதில் ஒரு முக்கியமான வாக்குறுதி நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் குறைந்தது நூறு நாட்கள் சட்டசபையை நாங்கள் நடத்துவோம் அந்த சட்டசபை நடப்ப நேரலை தொலைக்காட்சி லைவ் டெலிகாஸ்ட் அதை நாங்கள் ஏற்படுத்துவோம் என்று சொன்னார்கள் ரெண்டுமே செய்யல ரெண்டுமே ஏமாத்திட்டாங்க மக்களை ஏமாத்திட்ட எவ்வளவு தெரியுமா இந்த ஆண்டு சட்டமன்றம் நடந்தது எத்தனை நாட்கள் நடந்தது தெரியுமா பதினெட்டு நாட்கள் வெறும் பதினெட்டு நாட்கள் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெறும் பதினெட்டு நாட்கள் தமிழ்நாடு சட்டசபை கூடி கூடியிருக்கிறது இதெல்லாம் நினைச்சு பார்த்தாலே இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஜனநாயகத்துக்கு எதிரான செயலா நான் பாக்குறேன் ஆன்டி டெமோக்ராட்டிக் ஏன்னா குறைஞ்சது நூறு நாட்கள் நடத்தணும் இருக்கிறது இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க

எந்த விவாதம் கிடையாது இப்படி ஒரு ஆட்சி நடக்குது திராவிட இதுதான் திராவிட மாடல் உங்க திராவிட மாடல்ல மக்களை ஏமாத்துறது வெறும் பதினாலு நாள் இவ்வளோ தமிழ்நாட்டில் உள்ள பிரச்சனைகள் ஓராண்டுக்கு பதினாலு நாள் நீங்க சட்டமன்றம் நடத்துறீங்க உங்களுக்கு வாக்குறுதி வேற கொடுத்திருக்கீங்க இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க